இந்த டோர்னமெண்ட்டோட இன்னைய டேவோட செகண்ட் ரவுண்ட் மேட்ச், இந்த டோர்னமெண்ட்டோட நாலாவது செகண்ட் ரவுண்ட் மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். Peravurani Mani friends versus RKCC Ilupakudi. இந்த மேட்ச்சு தரமாக இருக்க போகுது. ஸோ ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்டார் பிளேயர்ஸ், நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் இருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாங்க சரவணன், நான் ஸ்ட்ரைக்கில் இத்ரிஸ்ன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண variation bowler stroke Manoj. So time delay ஆயிடுச்சு. ஸோ அதன் காரணமாக இந்த ஒரு மேட்ச் மட்டும் 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. 4 பவுலர் யூஸ் பண்ணணும், ஆனால் 5 பவுலர் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் அங்கே ஃபீல்டர் ஜேகே கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த செகண்ட் ரவுண்ட் மேட்சை. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் இத்ரிஸ் ஃபஸ்ட்டு பாலே சுவிட்சுக்கு திரும்பினார். பட் பேட்டில் படலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மனோஜ். பாலோட next one full toss ball அடிச்சிருக்காரு. இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு ஜேகே. இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. லோ கேப்டா போட்டிருக்காரு இங்கே மனோஜ். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே விக்கெட்டுக்கான சான்ஸா அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க. Unwanted run. So unwanted ரன்னுக்கான ட்ரையில் இத்ரிஸ் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் இந்த மேட்ச்லையும் பெரிய அளவில் ரன்னை பதிவு பண்ணாமல் தன்னோட விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா ஜேகே லயனில் வச்சு தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் இங்கே விக்கெட்டை இழக்கிறாங்க RKCC Iluppakudi. Next one new பேட்ஸ்மேனா விக்கி. ரொம்ப லெக்கட்டர் போட்டாருங்க, போயிட்டு போயிடுச்சு, ரொம்ப டேன் ஆயிடுச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டா போட்டிருக்காரு. பால் எம்பவே இல்லை, குத்துன இடத்துலேருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ ஏதோ ஒரு மேஜிக்கல் காட்டுறாரு அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே ஸ்டோக் மனோஜ். ஒரு ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க RKCC Iluppakudi. Second power play உட்பட ISPL David. First one first பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்ன்னு நினைக்கிறேன். கீப்பர் அண்ட் பவுலர் லிமிட் கேட்டாங்க. பவுலரே பாலை பிடிச்சாரு. ஃபர்ஸ்ட் பாலை இங்கே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு தாவித். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா சிவா. இந்த மாதிரி அடிச்சிருக்காரு, குறுக்க கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடும். ஆளே இல்லாத திசையில் பவர் பிளேயில் தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கவர்ஸில் எக்ஸலன்ட் ஸ்டாப்புங்க மனோஜ். கண்டிப்பாக அவர் விட்டிருந்தா பவுண்டரிக்கான சான்ஸ் ஆகியிருந்திருக்கும். இங்கே ரெண்டாவது ரனுக்கான ட்ரை, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. அந்த எண்ணில் உள்ளே போயிட்டார்னு நினைக்கிறேன், திரும்பி போயிட்டார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் விக்கி. தெளிவாக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்டான ஒரு டெலிவரி. ஸோ இவரும் லெக்கட்டர் சூப்பராக போடுறாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Next one ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காருங்க. பேட்ஸ்மேன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, குத்துன இடத்துலேருந்து எலும்பவே இல்லை பாலு. சூப்பரான ஒரு magical delivery from David. Next one defence mind side தான் போயிருக்காரு. அங்கே பேட்ஸ்மேன் குயிக்கராக ஓட்டாங்க, ஒரு ரன். 2 ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க. 4 விக்கெட்டை இழந்து யாரிலாவே பவர் பிளேயில் முக்கியமான 4 பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் பேராவூரணி மணி ஃப்ரெண்ட்ஸ்.
எப்பவுமே கேக் வெட்டுறது இல்லை வீட்டில்.
மூணாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் நவீன் பாபு சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பவுலர் கையிலே தான் போயிருக்கு. பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே நவீன் பாபு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை ஒரு லெக் கட்டர் போட்டிருக்காரு, ஒயிட் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சரண் தெளிவாக ஆட்டு போயிருக்காரு. தரையில் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. நல்ல ஸ்டாப் தாவின், ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப் டு ஏக்கர் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. அங்கே லாங் ஆன் ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. லாங் ஆஃப்லேருந்து அங்கே பைசல் வந்துட்டாருங்க. 2 ரன் ஓட்டாங்க.
செல்லே எடுத்துருக்கலாம்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. மனோஜ் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் கண்டிப்பாக கிளியர் பண்ணும். பைசலை தாண்டி போயிடுச்சு. ஸோ இந்த ஓவரில் பதிவு பண்ணுற ஃபஸ்ட்டு சிக்ஸ் அண்ட் இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு சிக்ஸும் கூட சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு அங்கே. இந்த முறை நாலாவது ஒரு பட தாவித் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இதை கிளியர் பண்ண அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம கேமராக்கு பின்னாடியே வந்து விழுந்திருக்கு. சரியான சிக்ஸுங்க, செம்ம டிஸ்டன்ஸை கிளியர் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 80 மீட்டர் கிட்ட இருக்கும். எக்ஸலண்ட்டாக ஆடிருக்காரு பேட்ஸ்மேன். ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. இந்த முறையை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் இது பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ பேக் டு பேக் இங்கே பவுண்ட்ரிஸை கொண்டு வந்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே பைசல் விரட்டி போய்க்கிருக்காரு. இதையும் ஸ்டாப் பண்ண முடியலங்க. ஸோ கடைசி 3 பாலில் 14 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க இங்கே ஆர்கேசிசி இலுப்பக்குடி. முதல் 2 ஓவர் டாமினேட் பண்ணாங்க பேராவூரணி மணி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் மேட்சை மூமெண்ட்டத்தை சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்துருக்காங்க இங்கே ஆர்கேசிசி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சிருக்காருங்க. ஆனால் ஃபீல்டர் பைசல் இருக்காரு. நல்லா ஸ்டாப். இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருந்தாலும் குயிக்கராக ஓட பார்ப்பாங்க. ஒரு ரன். நவீன் பாபு ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன்.
Next one இந்த முறை சூப்பராக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும். பவுண்ட்ரி ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி நினைக்கிறேன். எஸ், தெளிவாக கனெக்ட் பண்ணார். ஒரு பவுண்ட்ரி. 4 ஓவருக்கு 41. முதல் 2 ஓவருக்கு அப்புறம் எக்ஸலண்ட்டாக இந்த பக்கம் மேட்சை மாற்றிருக்காங்க ஆர்கேசிசி இலுப்பக்குடி. ஸோ அங்கே பெரிய டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. ரிமைனிங் இருக்க 2 ஓவர் எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காரு அங்கே மாது. அஞ்சாவது ஓவர் பட சேக். ஸோ இதுக்கு முன்னாடி போன மேட்ச்சில் டெத் ஓவரில் 7 ரனுக்கு நல்லா போட்டிருந்தார். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. பால் கேட்சா ஆறான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க. சூப்பரான கேட்ச், ரன்னிங் கேட்சை பிடிச்சிருக்காரு இங்கே இன்ஃபண்ட். ஃபஸ்ட்டு பாலே இந்த ஓவரில் பிரேக் த்ரோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ஜேகே. செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் 2 பாலை எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டிருக்காரு ஜேகே அப்படின்னு தான் சொல்லணும். தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. அங்கே கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா இன்ஃபண்ட். இந்த முறையும் தெளிவான கேட்சுங்க. இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது கேட்ச். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வல்லரசு டிஃபென்ஸ் மேட்ச் போயிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. 1ஆ 2ஆன்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி வர்றாரு. கீப்பருமே வந்தாங்க. இன்ஃபண்ட் வந்திருக்காரு. ஒரு ரனுடைய ஸ்டாப் ஆயிருக்காங்க. கேப்பில் ப்ளேஸ் பண்ணது 2 ஓடுவாங்க அப்படின்னு பார்த்தேன். 1 தான் ஓடி இருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா விக்கியை தாண்டி போயிடுச்சுங்க. 6. ஸோ இந்த ஓவர்லேயும் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காங்க. முதல் 2 பால் 3 பால் சாரி 3 பால் நல்லா போட்டிருந்த பவுலர் அவர் ஓவர்லேயும் ஒரு 6 பதிவு பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை வெயிட் பண்ணி அடித்தார். அங்கே கேப்பில் போகுதான்னு பார்த்தா இன்ஃபண்ட் இருக்கார் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், ஒரு ரன். 5 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க.
நான் தான் போய் போட சொன்னேன். சும்மா கொடுத்து வச்சிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட Vicky ISPL Vicky first one low கெப்டா போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு Vicky. Next one new batsman ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு விக்கி பாலுக்கு வந்தார். ஃபர்ஸ்ட் பால் டாட்டு. அடுத்த பேக் டு பேக் 2 விக்கெட். 3 பாலில் நல்லா போட்டிருக்காரு இங்கே விக்கி. நியூ பேட்ஸ்மேனாக மாது ஸ்பில் அடிச்சிருக்காரு. தெளிவான மீட் இல்லை, கேப்பில் தான் போயிருக்கு. கீப்பர் போயிட்டார் பாலுக்கு. இந்த பால் ஒரு ரன். அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். இது வரைக்கும் 2 ரன் கொடுத்து நல்லா போட்டிருக்காரு இந்த ஓவரை விக்கி. ஸ்ட்ரைக்கில் மாது முறையே அடிச்சிருக்காரு. பால் தெரிச்சுக்கிட்டு போகுதுன்னு சொல்லலாம். அங்கே ஃபீல்டர் அழகர் இருக்கார். நல்லா ஸ்டாப். கண்டிப்பாக 2 ஓடிடுவாங்க. இந்த 2 ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 53 அடிச்சிருக்காங்க. 54 target from Peravurani Mani friends.
Opening பேட்ஸ்மேனாக இங்கே உதயா, நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண 6. ஒரு யங்ஸ்டர் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்லோயர் போட்டு ஏமாற்றிட்டார் பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இங்கே ஆர்கேசிசி இலுப்பக்குடி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக இங்கே அழகர் வந்திருக்காரு. பாலோட second one up to yorker black hole போடப்பட்ட பந்து சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் படைச்சு போட்ட பாலை கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. மாது எப்போவுமே ஃபீல்டிங்கில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஃபீல்டர். ஸோ ஈஸி கேட்ச் கிடையாது, பட் வேல்யூபிள் பேட்ஸ்மேன் அப்படிங்கும்போது இன்னுமே கொஞ்சம் கூட எஃபோர்ட் போட்டு பார்த்துருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் விக்கி லோ கேப்டாக போட்டிருக்காரு, குயிக்கராகவும் போட்டிருக்காரு. அதன் காரணமாக டாட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். சாரி, கனெக்ட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பினார். அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஆறுமுகம். ஸோ யங்ஸ்டர் ரெண்டு ஸ்ட்ராங்கஸ்ட் பேட்ஸ்மேன், சாரி மூணு ஸ்ட்ராங்கஸ்ட் பேட்ஸ்மேனை வச்சு நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு இது வரைக்கும். ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேட்சான்னு பார்த்தா கேப்பில் போகும்னு நினைக்கிறேன். கேப்பில் தான் போயிருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்க. எக்ஸலண்ட் ஓவர் ஃப்ரம் பவர் பிளேயில் ஆறுமுகம் கையில் இருந்து போட்டிருக்காரு ஒரு யங்ஸ்டர். சரியான ஓவருங்க. முதல் ஓவரை 2 ரன்னுக்கு போட்டிருக்காரு, ஒரு விக்கெட்டையும் எடுத்து. செகண்ட் பவர் பிளே உட்பட இங்கே சரண் வந்திருக்காரு. ரிமினிற்கு 5 ஓவருக்கு 32. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியே அடிச்சிருக்காரு. கேப் பிளேயர்னு பார்த்தா அங்கே மாது சரியான ஃபீல்டிங்க. அவரை விட்டு இருந்தால் கண்டிப்பாக பவுண்டரி போயிருக்கும். சூப்பர் ஃபீல்டிங் இந்த பால் வரன். சரணோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் அழகர் ஆறு அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள பேட்ஸ்மேன். அங்கே கேட்சான்னு பார்த்தா சரவணன் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. சைஸாக ஒரு பக்கம் மேட்ச் அங்கே மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க ஆர்கேசிசி இலுப்பக்குடி. ஸோ ஒரு மாதிரி பேராவுனியாக ஸ்ட்ரகிள் ஆக வைக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏர்லியாவே முக்கியமான பேட்ஸ்மேன் 2 விக்கெட்டை இங்கே பிடிச்சிட்டாங்க. ஸோ டைம் கிட்டத்தட்ட 6:20க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ கமிட்டி எந்த ப்ரெஷர் பண்ணலாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா பேட்ஸ்மேன் கம்ஃபர்டபுளாக இருந்தால் விளையாடுங்க, இல்லை அடுத்த டேயில் கூட போஸ்ட்போன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
அந்த பால் பத்திரம் அம்பையர்.
ஸோ அடுத்த நாள் விளாடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த நாள்லையும் கண்டினியூ மேட்சாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மேட்சை நாளைய டேவில் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. 1.3, அதாவது 9 பால் முடிஞ்சிருக்கு, 3 ரன் அடிச்சிருக்காங்க மணி ஃப்ரெண்ட்ஸ் பேராவூரணி. அதே மாதிரி மேட்ச் இப்போ முடிஞ்சு 6:20 வரைக்கும்.
கண்டிப்பாக ஒரு 8 மணி வரைக்கும் இந்த கிரவுண்டில் எந்த இடத்துலையாவது ஏதாவது ஆயிருக்கா, ஸோ அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கண்டிப்பாக மும்முரமாக இருப்பாங்க. ஏன்னா நேற்று டே 1லையுமே எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பார்த்து வாட்ச் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி கிரவுண்டு 1 அதுக்குமே நிறைய ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேபி நாளைக்கு 2 கிரவுண்டில் நடக்கிறதுக்கான சான்ஸாக கூட இருக்கலாம். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா ரெடி பண்ணி வச்சிடறாங்க. குறுக்க அந்த கவுசிக்கு வந்தாங்கிற மாதிரி மழை வந்து கெடுத்து விடுது. ஸோ பார்க்கலாம் நாளை டே என்ன ஆகுது அப்படிங்கிறத. டே 3 அதில் தான் இப்போதைக்கு இருக்கும். நேற்று டேவில் நடந்த கண்டினியூ மேட்ச் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. 2 பேட்ஸ்மேன் உள்ளே வந்துட்டாங்க. நியூ பேட்ஸ்மேனாக இன்ஃபண்ட் வந்திருக்காரு. ஸோ இப்போதைய பொறுத்த வரைக்கும் ஆர்கேசிசி இலுப்பக்குடி பூஸ்டப்பாக இருப்பாங்க. ஏன்னா 1.3 பாலுக்கு 3 ரன் தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமான 2 பேட்ஸ்மேனோட விக்கெட்டையும் எடுத்திருக்காங்க. ஸோ மேட்ச் நேற்று டேவில் இருக்க மொமெண்டத்தை தக்க வைக்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி தக்க வச்சாங்க அப்படின்னா மேட்சை கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க ஆர்கேசிசி இலுப்பக்குடி. நியூ பேட்ஸ்மேனாக இன்ஃபன்ட் லாஸ்ட் பாலில் அழகரும் விக்கெட்டு பறி போயிருந்துச்சு. இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காங்க. கிளாசிக்காக எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. இன்னே டேவில் ஃபர்ஸ்ட் பால் இங்கே பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பேராவூரணி மணி ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. ஸோ பால் அடிக்க வேண்டிய இடத்துல இருக்கவும் தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு இங்கே இன்ஃபன்ட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சானு பார்த்தா இத்ரீஸ் பின்னாடியே போனார். அங்கே பவுலியனை நோக்கி நடந்து தான் போகணும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு லேட் கட் தவறாக சூஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். பாயிண்டில் ஆடி பார்த்துருக்கலாம். ஸோ ஒரு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டையும் இங்கே எடுக்கிறாங்க. மூணாவது விக்கெட். அடுத்த பாலே மொமெண்டத்தை தக்க வைக்கிறாங்க. நேற்று டேவில் இருந்த மொமெண்டத்தை இங்கே ஆர்கேசிசி இலுப்பக்குடி மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க Peravurani Mani friends. Next new பேட்ஸ்மேனா பைசல். அப்படி அக்கர் அங்கே ஃபீல்டர் கையிலேன்னு பார்த்தா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. விக்கெட்டான்னு பார்த்தா எஸ் விக்கெட் கொடுத்துருக்காங்க. அனதர் ஒன் விக்கெட்டை இங்கே இழக்கிறாங்க பேராவூரணி மணி ஃப்ரெண்ட்ஸ். யார்லையாவே 2 பவர் பிளே முடிகிறதுக்குள்ளேயே இங்கே 4 பேட்ஸ்மேனோட விக்கெட்டு காணாகுது. ஸோ ஒரு மாதிரி மேட்சை சைஸாக மூவ் பண்ணுறாங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். 2 ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் 6, மூணாவது ஓவர் போட வந்திருக்காரு. மூணாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ட்ரைவுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். நல்லா ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக வந்தால் ஜேகே. அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன்றுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அது கிளியர் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். எஸ் அங்கே சரணை தாண்டி போயிருக்கு, பிடிக்க முடியாத தூரத்துக்கு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு 6 அடிச்சு ஹோப்பு கொடுத்துருக்காரு இங்கே மணிப்புரன்ஸ் பேராவூரணிக்காக ஜேகே. ஜேகே அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன்றுன்னு நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சிருக்காரு. இதுவும் பவுண்டரியான்னு பார்த்தா அங்கே சரண் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ஒரு ரன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போகுது. தெளிவான மீட் இல்லை. அங்கே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்னு நினைக்கிறேன். அங்கே ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா விக்கி போயிடுவாருங்க. ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் ரன்னர் 2 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பினார். கீப்பர் காலில் பட்டிருக்கு, ஓடலை. ஓடி இருந்தால் விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே 6. நல்லா கம்பேக். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபன்ஸ் மைண்ட் போயிருக்காரு. அப் டு ஏக்கர் சரியான டெலிவரி, வித்தே கொடுக்காத பந்து, பிளாக் ஹோலில் போடப்பட்ட பந்து. ஒரு ரன் தான் ஓடி இருக்காங்க. ஒரு ரன் தான் ஆட முடிகிற அளவுக்கு போட்டிருக்காரு இந்த பாலை அப்படின்னு தான் சொல்லணும். 6 3 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க பேராவூரணி மணி ஃப்ரெண்ட்ஸ். ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு கிட்டத்தட்ட 35 அடிக்கணும். நாலாவது ஒரு பட வல்லரசு சைக்கிளில் விக்கி ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும். தேவையான ஒரு 6. ஸோ ஜேகேவை தொடர்ந்து விக்கி இந்த கிரவுண்டில் இந்த மேட்ச்சில் ஒரு ஒன் பேக் டு பேக் 2 ஓடி போயிருக்கு. பாலோட செகண்ட் ஒன் ரீபால் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. சூப்பர் ஆனார் எக்ஸ்ட்ரா கவரில். இதுவும் கண்டிப்பாக பவுண்டரி போகும். ஃபர்ஸ்ட் பால் 6, ரெண்டாவது பால் ஒரு பவுண்டரி, 2 ஒயிடுன்னு சேர்த்து முதல் 2 பாலுக்கு 12 வந்துருச்சு இந்த ஓவரில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. இதுவும் கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க. அங்கே சரணெல்லாம் தாண்டி போயிடுச்சு. ஸோ மேட்ச் ஒரு மாதிரி ப்ரெஷரான சுச்சுவேஷனில் இருந்துச்சு. இங்கே விக்கி ஒரே ஓவரில் அப்படியே மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டாரு. 3 பால்லையே கிட்டத்தட்ட 18 வந்துருச்சு. ரிமினி இருக்க 15க்கு 17ன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் பாலுக்கு பால் மேட்சாக இங்கே மாற்றிட்டாரு ஒரே ஓவரில் விக்கி. நைஸ் ஒன். இந்த முறை ஃப்ளிக்குமாய் போயிருக்காரு. அங்கே கையிலே போகணும்னு நினைக்கிறேன். சரண் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ இந்த ஓவரில் அக்ரெசிவ் ஆன விக்கி அவரோட விக்கெட் இங்கே எடுத்திருக்காரு. பழிக்கு பழி மொமெண்டாக மாற்றிருக்காரு இங்கே வல்லரசு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிக் பாஸ் சரண் வந்திருக்காரு. ஸோ 2 பால் ரிமைனிங் இருக்குது. 2 பால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போது. நியூ பேட்ஸ்மேனா சரண் அவர் மீட் பண்ணுறா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவான மீட் இல்லை. பைஸில் ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அலோவ் பண்ணிட்டாங்க ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர் பெரிய ஷாட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஏன் சரண் முன்னாடி வந்துட்டாரு. அவர் அந்த இடத்துல இருந்தாலும் பிடிக்க முடியாதுங்க. ஸோ தெளிவான ஒரு 6 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு இந்த மேட்ச்சில் விக்கி. ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிள் ஆனால் ஜேகே கேம் சேஞ்சர் மூவ்மெண்ட் ஆடி இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ முக்கியமான நேரத்தில் குரூசியல் சுச்சுவேஷனில் 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஜேகே. ரிமினி இருக்க 12 பாலுக்கு 11. அஞ்சாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு சரண். அங்கே தாண்டிருச்சு 6. ஸோ லைனெல்லாம் தாண்டி ஒன்னாலும் பிடிக்க முடியலங்க, ரொம்ப தூரத்துக்கு அடிச்சிருக்காரு. ஸோ மேட்ச்சில் போன ஓவர் அப்படியே கேம் சேஞ்சிங் ஓவராக மாற்றி கொடுத்துட்டாங்க.
அஞ்சாவது ஓவரோட பாலோட நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரை சுற்றிக்கு எடுத்துருந்தாரு, பேட்டில் படலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரை டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. ரிஸ்கியான ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா டேரக்ட் ஹிட் அடித்தார். அம்பேர் விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிஸ்கி ரன்ங்க, ஓடாமல் ட்ரை பண்ணி நின்று பார்த்துருக்கலாம். ஸோ தப்பு பண்ணிட்டாங்க.
அருமையான
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா மனோஜ் ஃபஸ்ட்டு பால்லே அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் சாரி சரண் கையில் போயிருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். ரிமினி இருக்க பாலுக்கு கிட்டத்தட்ட 4 தான் அடிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரை அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக ட்ரைவுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டை நல்ல ஸ்டாப்புன்னு சொல்லும்போது அங்கே ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. குயிக்கராக வந்துட்டார் இங்கே மனோஜ். ஸோ தேவையான ரன்னாக ஓடி எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். 2 ரன் இந்த பாலில். கடைசி 6 பாலுக்கு 2 ரன் அடிக்கணும். நியூ பேட்ஸ்மேனாக இங்கே விக்கி, சாரி நியூ பவுலராக இங்கே விக்கி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் மனோஜ் சென்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போகிறாருன்னு பார்க்கலாம். விக்கெட் வேறு கையில் 2 தான் இருக்குது. ஸோ என்ன மாதிரி மைண்ட் செட்டுக்கு போகிறான்னு பார்க்கலாம். தெளிவாக கேப்லையான்னு பார்த்தா இங்கே கேட்சை புடிச்சாருங்க இத்ரிஸ். 9வது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே மணி பிரான்ஸ் பேராவூரணி. ஸோ மேட்சில் ஒரு மாதிரி மாற்றி கொண்டு போயிட்டாங்க. கடைசி விக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன் இங்கே நவீன் பாபு. ஸோ மேட்ச்சில் கண்டிப்பாக ப்ரெஷர் இருக்குங்க. ஸோ சாரி 8 விக்கெட் தான் ஆயிருக்காங்க. ஆனால் ஸ்குவாடில் நேற்றைய டேவில் இருந்த வல்லத்ராக்கோட்டை கார்த்தி ஸோ இன்னைய டேவில் மிஸ் ஆகுறாரு. ஸோ அதன் காரணமாக இதுதான் கடைசி விக்கெட்டு. ஸோ மேட்சை என்ன பண்ண போகிறாங்க, ட்விஸ்டாக கொண்டு போயிருக்காரு நவீன் பாபு. என்ன பண்ண போகிறாரு? நியூ பேட்ஸ்மேனாக 5 பாலுக்கு 2. ஸோ அட்லீஸ்ட் மேட்ச் ட்ரா பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஸோ இந்த விக்கெட் எப்படியாவது எடுத்துட்டா நல்லாயிருக்கும்னு இருப்பாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஐயோ ரன் அவுட்டா? ஐயோ தாண்டி போயிட்டாங்க. அங்கே பைஸ்லையும் போயிடுச்சுங்க. ஸோ 2 ரன் ஓடிட்டாங்க. நல்ல எஃபர்ட் தான் பவுலர்கிட்ட இருந்து. ஸோ நவீன் பாபு இங்கே நிதானமாக ஆடி இருக்காருங்க. இப்போ குரூசியலான சுச்சுவேஷன், கடைசி விக்கெட் அப்படிங்கும்போது ஸோ மேட்சஸ் கண்டிப்பாக ப்ரெஷராக இருந்திருக்கும். ஆனாலும் தெளிவாக பேட்டில் வாங்கியிருக்காரு. ஸோ இந்த சிங்கிளோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி பேராவூரணி மணி ஃப்ரெண்ட்ஸ் இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெறாங்க. சாரி வேர்ல்டு டிசைடர் மேட்சுக்கு தகுதி பெறாங்க. அல்லக் ஃப்ரம் திருப்பத்தூர், சாரி இலுப்பக்குடி. ஸோ ஆல்மோஸ்ட் மேட்சை ஒரு மொத்தமாக விக்கி அண்ட் ஜேகே ப்ரோ மேட்சை முடிச்சுட்டாங்க ஆல்மோஸ்ட்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன் கொஞ்சம் யோசிச்சு ஆடி இருக்கலாம். ஸோ பெரிய ஷாட்டுக்கு பேக் டு பேக் போய் தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ அதன் காரணமாக தான் ஸோ மேட்சை ஒரு மாதிரி ட்விஸ்ட்டாக கொண்டு போய் ஃபைனலி வின் பண்ணிட்டாங்க.
நீ தான் கமெண்ட் பண்ணிருக்கியா?